சிவா, என்ன மன்னிச்சிரு. இதுக்கு மேலையும் உண்மையை மறைக்க முடியாது. நாம கையும் களவுமா மாட்டிக்கிட்டோம்.
சம்பந்தமே இல்லாம சிவா கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேக்குற?
எனக்கு Cancer-ன்னு சொல்ல சொன்னதே சிவாதான். எதுவுமே பேசாம அப்படியே நிக்கிற. நீ சொல்லிதானே நான் இதெல்லாம் செஞ்சேன். இப்போ இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ பதில் எதுவும் பேசாம இருக்கியே.
ஏ அனிதா, சிவா சார் சொல்லி பண்ணேன்னு சொன்னா நாங்க நம்பிடுவோமா?
இதெல்லாம் நான் சிவா சொல்லிதான் பண்ணேன். உங்களுக்கெல்லாம் நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.
அனிதா, அப்படிலாம் இருக்காதுமா. கண்டிப்பா சிவா அப்படி சொல்லிருக்க வாய்ப்பே இல்ல.
ஏய், சிவா சார் தான் சொன்னாருங்கிறதுக்கு உன்கிட்ட என்னடி ஆதாரம் இருக்கு? கண்டிப்பா அவர் சொல்லியிருக்கவே மாட்டாரு.
நான் சிவா பேசினத வாய்ஸ் ரெக்கார்டோ வீடியோவோ எடுக்கல. அப்ப நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். சின்ன வயசுல இருந்து சிவா தான் எனக்கு உயிர். அப்படிப்பட்ட சிவா இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு வேற வழி தெரியல. அவன் மேல இருக்கிற காதல்ல அது மட்டும் தான் எனக்கு தோணுச்சு. நீங்க எப்படி கேப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அவன் பேசினதை கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சிருந்திருப்பேன். நான் Cancer-ன்னு போய் சொல்லிருக்கலாம். ஆனா சிவா சொன்னதுனாலதான் இது எல்லாத்தையும் நான் செஞ்சேன். இதுக்கு ஆதாரமே எங்க ரெண்டு பேரோட மனசுதான்.
அனிதா, என்னாச்சு உனக்கு? உனக்கு உங்க அம்மாவை விட சிவா முக்கியமா போயிட்டானா? அவன் எது சொன்னாலும் என்ன எதுன்னு எதுவும் கேட்காம கண்ணை மூடி செய்யற அளவுக்கு நீ அவன் மேல பாசம் வச்சிருக்க. அதுல கொஞ்சம் கூட ஏன் உங்க அம்மா மேல வைக்கல?
அண்ணி, நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. சிவா உங்ககிட்ட இப்படி ஒரு காரியத்தை பண்ண சொல்லிருக்கானே வச்சுப்போம். அத முதல்ல என்கிட்ட தானே வந்து நீ சொல்லிருக்கணும், ஏன் சொல்லல?
அனிதா, நீ சொல்றதுல கொஞ்சம் கூட உண்மை இருக்கிற மாதிரி தெரியல. சக்தியோட வாழ்க்கையில நீ ஏன் இப்படி விளையாடுற? சக்தியும் சிவாவும் வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு இருந்தாங்க, அதை நீ இப்படி கெடுத்துட்டியே.
ஐயோ, கேள்வி மேல கேள்வியா கேக்குறீங்க. சிவா, நீயும் பாத்துக்கிட்டே இருக்க.
மம்மி, மத்தவங்க என்ன நம்புறாங்களோ இல்லையோ, ப்ளீஸ் மம்மி, நீங்க என்ன நம்புங்க.
போதும், நிறுத்து. எல்லாரும் கேட்கறது நியாயம்தான். சிவா சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு சொல்லு.
என்ன பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே சிவா, நீ ஏன் பார்த்துட்டே நிக்கிறேன்னா இதுக்கு மேல என்ன பண்ணணும்?
இவங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க.
சிவா சார் கண்டிப்பா பண்ணிருக்க
ஏதாவது பொய் சொல்லாதம்மா.
சிவா அப்படி சொல்லவே மாட்டாரு.
ஏன் இப்படி பொய் சொல்ற? இந்த பொண்ணு பேச்செல்லாம் நம்ம நம்பவே கூடாது.
சிவாலாம் பண்ணிருக்க மாட்டாரு.
என்ன இந்த பொண்ணு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கு?
சிவா அப்படி சொல்லிருக்க மாட்டாரு.
அனிதா, நீ தான் பொய் சொல்லிட்டு இருக்க.
இந்த பொண்ணை பார்த்தாலே தெரியும் இந்த பொண்ணு தான் பொய் சொல்லியிருக்கும்.
சிவாலாம் பண்ணிருக்க மாட்டாரு.
அதெல்லாம் அந்த மாதிரி பண்ற ஆளுங்களே கிடையாது.
எல்லாம் வாய்ப்பே இல்ல.
ஒழுங்கா உண்மையை
அதுக்கு என்ன ஆதாரம்
ஐயோ, கொஞ்சம் நிறுத்துங்க.
சொல்லுமா.
ஆதாரம் ஆதாரம்னு எல்லாரும் என்ன கேக்குறீங்கல்ல, நான் செத்துட்டா நீங்க எல்லாரும் நம்புவீங்களா?
அனிதா,
ஏய் அனிதா,
வேண்டாம்மா.
ஏய் அனிதா,
ஐயோ
அனிதா, என்ன காரியமா பண்ணிட்ட?
ஐயோ அனிதா, அனிதா, ஐயோ ஐயோ கூட இது அனிதா.
அனிதா, என்னம்மா நீ ஏன் இப்படி அவசரப்பட்ட?
சிவா, இன்னொரு தடவை உன் நிழலோ இல்ல மூச்சு காத்தோ அனிதா மேல மட்டும் இல்ல, என் குடும்பத்துல இருக்கிற யார் மேலையும் படக்கூடாது. உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருந்தேன். பெத்த புள்ள மாதிரி தானடா உன்னை பார்த்தேன். எப்படிடா இப்படி ஒரு கேவலமான காரியத்தை உன்னால செய்ய முடிஞ்சது? இந்த கோவில் சன்னிதானத்துல வச்சு நான் சொல்றேன், நீ என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது. என் உயிரே போனாலும் சரி, நீ வந்து என்ன பார்க்க கூடாது.